விவசாயம் என்பது உணவு உற்பத்தியின் அடிப்படை. நிலம், நீர், காற்று, சூரிய ஒளி ஆகிய இயற்கை வளங்களின் மேல் தங்கியுள்ள மனித சமூகத்துக்கு விவசாயத்தின் பங்கு அளவிட முடியாதது. ஆனால் கடந்த பல தசாப்தங்களில் பசுமை புரட்சி என்ற பெயரில் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மிகுந்த அளவில் பயன்படுத்தப்பட்டன. இதன் விளைவாக நிலத்தின் இயற்கை வளங்கள் சுருங்கி, நிலத்தின் உயிர்கொல்லிகள் அழிந்து, மண்ணின் நுண்ணுயிர்கள் குறைந்து, விளைச்சல் அதிகரித்தாலும் மண்ணின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டது. இதனால் நீண்ட காலத்தில் விளைச்சல் குறைவு, நிலச்சீரழிவு, நீர் மாசுபாடு, மனிதர்களின் உடல் நலம் பாதிப்பு போன்ற பல பிரச்சினைகள் உருவாகின. இந்த சவால்களை சமாளிக்க இயற்கையை சார்ந்த மண்ணின் வளத்தை கூட்டும் ஆரோக்கியமான நீடித்த தீர்வாக உயிர் உரம் அறிமுகப்படுத்தப்பட்டது. உயிர் உரம் என்பது என்ன என்றால், அது ஒரு இயற்கை உரம். இதில் ரசாயன கலவைகள் எதுவும் இருக்காது. மாறாக உயிருடன் இருக்கும் நுண்ணுயிர்கள் அடங்கியிருக்கும். இந்நுண்ணுயிர்கள் நிலத்தில் சேர்க்கப்பட்டவுடன் தாவர வளர்ச்சிக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற சத்துக்களை தாவரங்களுக்கு எளிதில் கிடைக்கச் செய்கின்றன. எளிமையாக சொல்வதானால், உயிர் உரம் என்பது நிலத்தை வளப்படுத்தும் நுண்ணுயிர் அடிப்படையிலான உரம் ஆகும். நுண்ணுயிர்கள் தாவர வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றுகின்றன. எடுத்துக்காட்டாக ரைசோபியம் என்னும் நுண்ணுயிர் பருப்பு வகை பயிர்களின் வேர் பகுதியில் தங்கியிருந்து வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை நிலத்தில் நிலைநிறுத்தி அதை தாவரங்களுக்கு கிடைக்கச் செய்கிறது. அசோட்டோபாக்டர் போன்ற நுண்ணுயிர்கள் சுதந்திரமாக மண்ணில் இருந்து நைட்ரஜனை நிலைநிறுத்துகின்றன. பாஸ்போபாக்டீரியா பாஸ்பரஸை கரைத்து தாவரங்களுக்கு எளிதில் எடுத்துக்கொள்ளக்கூடிய வடிவில் மாற்றுகின்றன. அசோஸ்பிரில்லம் போன்றவை வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. சயனோபாக்டீரியா மற்றும் அசோலா போன்ற நீல பச்சை அடர்த்தி வகைகள் சோற்றுக் களத்தில் பயிர்களுக்கு நைட்ரஜனை வழங்குகின்றன. இவ்வாறு உயிர் உரங்கள் தாவர வளர்ச்சிக்கு முக்கியமான சத்துக்களை அளிக்கின்றன. ரசாயன உரங்களின் போலவே உடனடி விளைச்சலை அதிகரிக்க முடியாது. ஆனால் மெல்ல மெல்ல நிலத்தின் உயிர்ச்சத்தையும் வளத்தையும் அதிகரிக்கின்றன. ஒருமுறை நிலத்தில் இந்நுண்ணுயிர்கள் பரவினால் அவை தொடர்ச்சியாக வளரும் திறன் கொண்டவை. இதனால் வருடந்தோறும் மீண்டும் மீண்டும் சேர்க்க வேண்டிய அவசியம் குறையும். உயிர் உரங்களின் பயன்பாட்டால் பல நன்மைகள் உண்டு. முதலில் மண்ணின் உடல், இரசாயன, உயிரியல் பண்புகள் மேம்படும். நிலத்தில் ஈரப்பதம் தக்கவைக்கும் திறன் உயரும். மண்ணின் வளம் நீடிக்கும். இரண்டாவது, ரசாயன உரங்களை அதிகம் பயன்படுத்தும் போது நிலத்தில் உப்புச்சத்து அதிகரிக்கும். இது தாவர வளர்ச்சியை பாதிக்கும். உயிர் உரங்கள் பயன்படுத்தும் போது இந்த பிரச்சினை ஏற்படாது. மூன்றாவது, உயிர் உரங்கள் தாவரங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் தருகின்றன.
சில நுண்ணுயிர்கள் வேர் பகுதியில் பூச்சிகளை தடுக்கின்றன. நான்காவது, உயிர் உரம் இயற்கையானது என்பதால் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு இல்லை. நிலம், நீர், காற்று மாசுபடுவதில்லை. ஐந்தாவது, உயிர் உரங்களை தயாரிப்பதற்கு செலவு குறைவு. விவசாயிகள் தங்களே இதை உருவாக்க முடியும். இன்று உயிர் உரங்களின் தேவைகள் அதிகரித்து வருகின்றன. உலகளாவிய அளவில் நிலையான விவசாயம், சஸ்டெயினபிள் அக்ரிகல்ச்சர் என்ற கருத்து வலுப்பெறுகிறது. உணவு பாதுகாப்பு மட்டுமல்லாமல் உணவின் தரமும் முக்கியமாயிற்று. மக்கள் ஆரோக்கியமான, ரசாயனமில்லாத உணவுப் பொருட்களை விரும்புகின்றனர். இதற்கு உயிர் உரங்கள் ஒரு முக்கிய பங்களிப்பாக உள்ளன. நம் நாட்டில் பல்வேறு வகையான உயிர் உரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. Rhizobium, Azospirillum, Azotobacter, Phosphobacteria, Azolla, cyanobacteria, Mycorrhiza போன்றவை முக்கியமானவை. இவை பயிர் வகைக்கு ஏற்ப பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக பருப்பு வகைகள் ரைசோபியத்தை பயன்படுத்துகின்றன. நெல் வயலில் அசோலா மற்றும் சயனோபாக்டீரியா பயன்படுகின்றன. காய்கறி, தோட்டக்கலை பயிர்களுக்கு அசோஸ்பிரில்லம், பாஸ்போபாக்டீரியா உதவுகின்றன. உயிர் உரங்களை தயாரிப்பது சுலபமான செயல். சிறப்பு ஆய்வகங்களில் வளர்க்கப்பட்ட நுண்ணுயிர்கள் கரும்புச்சாறு, கோழிக்கழிவு, மண் கலவை போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களில் வளர்க்கப்படுகின்றன. பின்னர் அவை தூள் அல்லது திரவ வடிவத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றன. விவசாயிகள் அதை விதைகளில் பூசி விதைப்பதற்கு முன் பயன்படுத்தலாம் அல்லது நேரடியாக நிலத்தில் கலந்துவிடலாம். சில உயிர் உரங்களை தண்ணீரில் கரைத்து தாவரங்களில் தெளிக்கவும் முடியும். எதிர்கால விவசாய வளர்ச்சியில் உயிர் உரங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். உலகம் முழுவதும் இயற்கை விவசாயம், சீரான விவசாயம் போன்ற முறைகள் வலுப்பெறும் நிலையில் ரசாயன உரங்களை குறைத்து உயிர் உரங்களை அதிகப்படுத்தும் போக்கு அதிகரித்துள்ளது. அரசு, ஆராய்ச்சி மையங்கள், பல்கலைக்கழகங்கள் ஆகியவை உயிர் உரங்களின் உற்பத்தி, பயன்பாட்டை ஊக்குவிக்கின்றன. விவசாயிகள் உயிர் உரங்களை பயன்படுத்தினால் நிலம் வளமுடன் இருக்கும். நீர் மாசுபடாது. மனித உடல் நலனும் பாதுகாக்கப்படும். ரசாயன உரங்களை அதிகம் வாங்கி செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. குறைந்த செலவில் அதிக உற்பத்தி கிடைக்கும். விவசாயிகள் நல்ல வருமானம் பெற முடியும். மொத்தத்தில் பார்த்தால் உயிர் உரங்கள் என்பது ஒரு இயற்கை அடிப்படையிலான, சுற்றுச்சூழல் நட்பு, நிலையான விவசாயத்திற்கான கருவியாகும். இது மனித சமூகத்தின் எதிர்கால உணவு பாதுகாப்பில் மிகப்பெரிய பங்காற்றும். ரசாயன உரங்களை நம்பிய விவசாயம் நீண்ட காலத்தில் பாதிப்பை தரும். ஆனால் உயிர் உரங்களை பயன்படுத்தி விவசாயம் செய்தால் நிலமும் வளமுடன் இருக்கும், விவசாயியும் லாபம் அடைவார், மக்களும் ஆரோக்கியமான உணவுகளை பெறுவார்கள். இதுவே இயற்கையுடன் இணைந்து வாழும் விவசாயத்தின் உண்மையான வழிமுறை.